ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் என்ன ஸ்நாக்ஸ்னால் கட்லேட் பண்ண போகிறேன். மில் மேக்கரும் பட்டாணியும் வச்சு கட்லேட் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க அந்த கட்லேட். இந்த மில் மேக்கர் வச்சு பண்ணோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஹோம் டூர் போடுங்கம்மான்னு. போடுறேன். இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இன்னும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் போடுறேன், உங்களுக்கு எடுத்து போடுறேன். எங்கள் சேனலுக்கு இவ்வளோ நாளும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதனால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சோயா வந்து நம்ம வெந்நீர் கொதிக்க வச்சு கொஞ்சம் நேரம் ஊற போட்டு விடணுங்க. சோயா வந்து நீங்கள் பரு சோயாவும் எடுக்கலாம், சின்ன சோயாவும் எடுக்கலாம், எந்த சோயானாலும் எடுத்துக்கலாம். நான் சின்னது எடுத்திருக்கேன். இதை வந்து வெந்நீரில் ஊற போட்டுக்கலாம். வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. மில் மேக்கர் அதில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதுங்க. சூப்பராட்டி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. மூடி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊறணும். ஊறட்டும். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. சோயா வந்து நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா தண்ணி இருத்து எடுத்துக்கலாம். மல்லித்தழை, வெங்காயம், அப்புறமா கார்ன் எடுத்திருக்கேன், பட்டாணி, கேரட்டு, இஞ்சி துருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மில் மேக்கர் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். லேசாக வெது வெதுப்பான சூடாக இருக்குது. நம்ம எப்படியே புளிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மில் மேக்கர் வந்து தண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ புளிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்தாச்சுங்க. இதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு திரித்து எடுத்துக்கணுங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பட்டாணியை திரித்து எடுத்துக்கலாம். பட்டாணி வந்து கொஞ்சம் முளை கட்டிடுச்சு, அப்படியே போட்டு வைக்கணுங்க. ரொம்ப நல்லது முளை கட்டினது சாப்பிட்டாக்கா. லேசாக குறை குறைன்னு திரிச்சிக்கலாம். திரித்து எடுத்தாச்சுங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க. இந்த பவுலில் ஆட் பண்ணிடலாம்.
இது சாஸ் வச்சு சாப்பிடலாம், சட்னி வச்சு சாப்பிடலாம், சும்மாவே சாப்பிட்லாங்க. நம்ம எல்லாம் மசாலா எல்லாம் போடுறதுனால எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம சோயாவும் திரித்து எடுத்துக்கலாம். இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் திரித்து எடுத்தாச்சு. இதையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப மையம் ஆகக்கூடாது. சிக்கனையும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி போடலாங்க. உப்பு மஞ்சள் தூளும் போட்டு அவிச்சு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம கட்லேட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சோயா போட்டு பண்ணி சாப்பிடுங்க. இப்போ ஃப்ரை பண்ணிடலாம் எல்லாத்தையும். ஃப்ரை பண்ண அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே ஓரளவுக்கு பொன்னிறமாகாதலையும் வதங்கினா போதும், ரொம்ப வதங்காண்டாம். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு வெந்தால் போதுங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்ன் போட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா கேரட்டு, துருவின கேரட்டு பொடிசாக கட் பண்ணாலும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஜீரக பொடி அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மசாலா அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நம்ம ஒரு மிளகா வச்சுருக்கோம், அதையும் போடணும். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் துருவின இஞ்சியும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடலாம். இது வெங்காயம் போடும்போதே போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்பவுமே போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பட்டாணி ஆட் பண்ணிடலாம். பட்டாணியும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க கட்லெட் அந்த டேஸ்ட்டு. இப்போ பட்டாணி நல்லா வதங்கிருச்சு. சோயாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
சோயா கூட நம்ம கொஞ்சம் சாட்டு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிவிடணும். சாட்டு மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா இருக்கோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சாட்டு மசாலாலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் குறையவே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும். அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இல்லை மல்லித்தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிடலாம். மல்லித்தழை எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கட்லேட்டுக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கட்லேட்டுக்கு வந்து மசாலா வந்து ஃப்ரை பண்ணி வச்சாச்சுங்க. இதை ஆற விட்டு நம்ம கட்லேட் மாதிரி தட்டிக்கிடணும். கட்லேட் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க. டீ கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை பிடிச்சி தட்டி வச்சுக்கிடணுங்க கட்லேட் மாதிரி. நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டிக்கிடலாம். இப்போ ஆறட்டும். இப்போ கட்லேட் பண்ணதுக்கு மசாலா ஆறிடுச்சு. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஓரத்தில் அப்படி தட்டி விட்டு விடணுங்க. அப்போ தான் வெடிப்பு இல்லாமல் கிடைக்கும். கையில் உருட்டிக்கோங்க. உருட்டி தட்டினீங்கன்னா கரெக்டாக ஒன்று போல் ஷேப் கிடைக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இதை முக்கி எடுக்கிறதுக்கு ஒரு முட்டை எடுத்துருக்காங்க. நான் ஒரு முட்டையை நல்லா உப்பு போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கணும். முட்டை இல்லைன்னா மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவு எதுலனாலும் முக்கி போடலாம். நான் இன்றைக்கி முட்டையில் முக்கி போட போகிறேன். பிரெட் க்ரம்ஸ் எடுத்துருக்காங்க. இப்போ கட்லேட்டை வந்து முட்டையில் போட்டு நம்ம பிரட்டி பிரெட் க்ரம்ஸில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு முக்கி எடுத்துக்கோங்க. மேலே பிரெட் க்ரம்ஸ் அள்ளி போட்டு நம்ம லேசாக பிரட்டி கொடுத்தோம்னா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிருங்க.
சூப்பராட்டு ப்ரெட்டில் முக்கி எடுத்தாச்சு. ஒன்று ஒன்று அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். மேலே ப்ரெட் க்ரம்ஸ் அப்படி தூத்திக்கங்க. தூத்திட்டு லேசாக பிரட்டி கொடுத்தீங்கன்னா ரெடிங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா ஒரு பேனில் காய வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம் கட்லேட்டை. உங்களுக்கு ஃபேன் எந்த அளவுக்கு அகலமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பெரட்டி கொடுக்கணும், அதனால் கொஞ்சம் இடைவெளை விட்டு போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு மசாலாலாம் உள்ளே வேக வச்சு தான் நம்ம எடுத்துருக்கோம். அப்புறம் ப்ரெட்டு முட்டையும் நமக்கு சீக்கிரமாட்டு வெந்துடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அது இல்லைன்னா தீஞ்சிருங்க, கலர் வந்து தீஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி கோல்டன் கலராக வந்தோடனே நம்ம எடுத்துக்கிடணும். சூப்பராட்டு எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சாஸும் சட்னியும் வச்சுருக்காங்க. தேங்காய் போட்டு கடலாம் போட்டு சட்னி வச்சுருக்கேன். டீ போட்டிருக்கேன். டீக்கு கடிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எல்லோரும் டீ சாப்பிட்றதுக்கு. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடிங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாங்க. ஈரமாக தான் இருக்குது, லைட்டாக ஊற்றினா போதும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதுங்க. ஊற்றுனீங்கன்னா மணி பிளான்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து கார்ன்லாம் போட்டு பண்ணியிருக்கேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாஸில் முக்கி சாப்பிடலாம், இல்லாட்டி சட்னியில் முக்கி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சாஸுக்கு சட்னியில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் ஸ்டுடியோவில் சந்திப்போம். பாய்.